நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான சினை எருமை ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொத்த மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிச்சயம் பயனுள்ள தகவலாக இருக்குங்க. நம்ம வந்து தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுகளிலிருந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்குமே ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. தலையீத்து மாடுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா 4 பல் தான் போட்டிருக்குதுங்க. முர்ரா வகையை சேர்ந்த மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இதோட தாய் மாடு வந்து ஒரு நாளைக்கு வந்து 14 லிட்டர் வந்து கறவை கொடுத்துருக்குதுங்க. அதனால் வந்து இந்த மாடுமே வந்து நல்ல கறவை வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு குணமான மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா 5 அடி இருக்குதுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. சேலம் மாவட்டம் மல்லூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. விவசாயி இடத்து மாடு தாங்க, வியாபாரி இல்லைங்க. இதோட விற்பனை விலை வந்து 80,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நபர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. 4 பல் தலையீத்து சினை மாடுங்க. 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இருக்கக்கூடிய இடம் வந்து சேலம் மாவட்டம் மல்லூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 80,000 சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோட இதில் கொடுத்துருக்குறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். உங்களோட விற்பனை பதிவு வந்து நம்ம சேனலில் பதிவேற்றம் பண்ணி உங்களோட விற்பனை வாய்ப்பை எளிதாக்கி கொடுக்கலாங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.